ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, பிப்ரவரி மாதம் ராசி பலன் பார்ப்போம். இது வந்து ஒரு சூப்பரான புனிதமான மாதங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி ஒன்றே தைப்பூசத்தில் ஆரம்பிக்குது. சூப்பர். நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய ஃபெஸ்டிவல், ராமலிங்க அடிகளாரை நம்ம வழிபடுற ஃபெஸ்டிவல், சூப்பரான நாள். மாதம் நடுவில் பதினஞ்சாம் தேதி மகா சிவராத்திரி வருது. அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? என் லைஃப்பில் நிறைய சேஞ்சான விஷயங்கள் அந்த டைமில். ஸோ அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? ஸோ இந்த மாதம் வந்து ஒரு புனிதமான மாதம். இந்த புனிதமான மாதத்தில் நமக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம உஷாராக இருக்கணும், எதை எதை தொட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், அதை வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வர போகிறோம். பார்க்கலாம். சிம்ம ராசி. சிம்ம ராசி நல்லா இருக்குங்க டைமு. ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இது கேட்கும்போது. சார் ஒன்றரை வருஷமாக நாங்கள் படுற பாட்டு எங்களுக்கு தான் தெரியும்ன்ட்டு புரியுது. அஷ்டம சனி அதெல்லாம் நடக்கும். பட் நிறைய கிளியர் ஆகிட்டு வருது. சரிங்களா? ஏன்னா நம்ம அது வந்து முடிகிற ஸ்டேஜை நோக்கி போயிட்டுருக்கோம்ல, அதனால் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கிளியர் ஆகிட்டு வருது. எது எதெல்லாம் நம்மளுக்கு ஒர்க் ஆகும் இந்த டைம்லனா, நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சிகள். அதாவது இப்போ நீங்கள் வந்து எதனா லவ் பண்ணுறீங்க, லவ் பண்ணுறதுக்கு நான் முயற்சி எடுக்கிறேன் சார், ஒர்க் ஆகும். படிக்கிறேன், என்னோடய படிப்புக்கு நான் ஏதோ வெளிநாடு போகிறதுக்கோ, இல்லை மாஸ்டர்ஸ் பண்ணுறதுக்கோ, இல்லை நான் டென்த்து எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், இல்லை என் பையன் என் பையனோ பொண்ணோ பத்தாவது ப பன்னெண்டாவது எக்ஸாம் எழுதிட்டுருக்காங்க, அவங்க எடுக்கிற முயற்சிகள், முயற்சின்னு எடுக்கிற விஷயம் முயற்சி திருவினையாக்கும். கண்டிப்பாக ஜெயிப்பீங்க முயற்சியில். சரி, இதில் நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க, இல்லை ப்ரைவேட்டில் இருக்கவங்க ப்ரொமோஷன்ஸ்க்கு ட்ரை பண்ணுவீங்க. நம்மள வந்து சிம்மராசிகள் எப்படின்னா, ப்ரொமோஷனில் வந்து பணம் வருதோ எனக்கு அந்த டைட்டில் வேணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு மேனேஜர், ஒரு டேரக்டர், ஒரு விபி, எனக்கு அந்த டைட்டில் வேணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த டைட்டில் கிடைக்கிறதுக்கு தாராளமாக உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும், புருஷன் பொண்டாட்டியும் டைட்டில் வேணும்னா அதுவும் நடக்கும். கல்யாணத்துக்கு டைம் நல்லா இருக்குது உங்களுக்கு. சரியா? என்னென்னா கொஞ்சம் ஜாகிரதையாக பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணணும். இது வந்து சிம்ம ராசி லக்னம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அமையும். பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ஏன்னா இப்போ நிறைய பேர் மேட்ரிமோனி புரோக்கர்ஸ் நம்ம யாருன்னே யாருன்னு தெரியாதவங்ககிட்ட இப்போ அப்ரோச் பண்ணுறோம். அதனால் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும். சார் அப்படி இல்லை சார், நான் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க தெரிஞ்சவங்கள தான் கல்யாணம் பண்ணுறேன் சார் அப்படின்னா, நீங்கள் வந்து பொண்ணு வீடோ மாப்பிள்ளை வீடோ பேச போகும்போது கரெக்டான ஆளை கூட கூப்பிட்டு போகணும்.
ஏன்னா கூட வரவங்க சொதப்பிடுவாங்க. நான் எடுத்து உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வருவாங்க, வந்து எல்லா ஆட்டத்தையும் மொத்தமாக கழிச்சு விட்டு போயிடுவாங்க. அதனால் கூட வரவங்களை கரெக்டான ஆளை கூட கூப்பிட்டு போங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழில் பார்த்தீங்கன்னா கும்பம்லாம் வரும்போது அதில் ராகு இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதமான குழப்பங்கள் வரும். அதனால் கரெக்டான ஆளை பார்த்துப்போங்க. சார் எப்படி சார் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுனா அதுக்கு கன்சல்டேஷன் தான் எடுக்கணும். சில பேர்கள் நம்ம சொல்லுவோம், உங்கள் ஜாதக கட்ட பிரகாரம் இந்தந்த பேர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். இது ஒன்று. அதே மாதிரி இப்போ நம்ம ஒன்று ஒன்றரை வருஷம் எப்படின்னா சிம்மம் வந்து ஜென்ரலாக யார்கிட்டயும் புலம்பாது. பட் யாராவது க புலம்ப கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த டைம் இது. ஸோ நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஃப்ரெண்டோ இல்லை லவ் பண்ணுறவங்களோ இல்லை பாசம் காட்டுறவங்க, லவ்னா நான் பாசம், அந்த பாசம் காட்டுறதுக்கு யாராவது கண்டிப்பாக அமையும், ஏதோ ஒரு விதத்தில் அமையும். சரிங்களா? ஒரு ஃப்ரெண்டாவோ இல்லை வீட்லேயே நம்மக்கிட்ட பேசாதவங்க கோச்சிக்கிட்டு இருந்தவங்க கூட நம்ம கூட உட்காந்து என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்ல கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சாயிதுக்கு ஒரு தோல் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெறப்பாக சுற்றிட்டு இருந்தீங்கன்னா கிடைக்காது. கொஞ்சம் தலை வந்து அப்ரோச் பண்ணிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைக்கும். அதேமாதிரி யாராவது கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் மகப்பேருக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா ரொம்ப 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 நல்ல டைம். யாராவது ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார், இப்போதைக்கு கல்யாணம் ஐடியா இல்லை, கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான டைம். ஏன்னா சிம்மம் சொல்லுவாங்க, சார் காசே கையில் இல்லை, எங்கே சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்ட்டு. உங்களை லட்ச லட்சமாக போயிட்டு லேண்டெல்லாம் வாங்க சொல்ல, இருக்கிற காசை வச்சு என்ன எதுனா நகையோ இல்லை ஒரு வெள்ளி காயினோ நூற்றம்பது ரூபாய்க்கு கூட ஒரு வெள்ளி காயின் கிடைக்கும். நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சிகள் எல்லாம் சொல்லி தருவோம். நீங்கள் வந்து எவ்வளவு வாங்குறீங்கன்றது பெருசு இல்லை, எந்த நாள் எந்த ஹோரையில் தொடர்ந்து எவ்வளோ நாள் வாங்குறீங்கன்றது தான் பெருசு. தினமும் கூட இல்லை, வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு பர்டிகுலர் டே டைம் சொல்லுவேன். அந்த டைமில் நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தாலும் அந்த தன ஆகர்ஷணம் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நூறுரூபா இரநூறுபா விஷயந்தான், ஆயிரக்கணக்கிலலாம் சொல்லலை, நூறு இரநூறுபாய்க்கு இது இது வாங்குங்கன்னு சொல்லுவேன். அதுவே அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் நல்லபடியாக ஒர்க் ஆகும். லவ் சொன்னோம் செட் ஆகும், மகப்பேறு நல்லா ஒர்க் ஆகும், கல்யாணமும் நல்லபடியாக ஆகும். கரெக்டான ஆளை கூட கூப்பிட்டு போகணும். இதுக்கெல்லாம் மெயினாக என்ன ஆகும், செலவாகும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. நிறைய பேருக்கு கடன் வாங்குற அமைப்பு இருக்கும். இப்போ வந்து நம்ம கடன் வாங்கக்கூடாதுன்ற அமைப்பு சிம்மத்துக்கு. ரொம்ப ஜாகிரதையாக இருங்க, கடன் வாங்காதீங்க. வாங்கிட்டீங்கன்னா அது அப்படியே நம்ம ஹனுமார் வால் மாதிரி இழுத்துக்கிட்டே பெருசாகிட்டே போகும். சரிங்களா? அதனால் கடன் வாங்க வேண்டாம். அப்படி வாங்குற நிலமை இருந்தால் ப்ராப்பராக அதுக்கு டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. இவர்கிட்ட வாங்கினா இந்த வட்டிக்கு வாங்கின டாக்குமெண்டேஷன் வச்சுக்கிட்டா ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சுக்கலாம். சரி சார், இன்னொரு என்னன்னா இன்னொரு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கன்னா குருமார்களுங்க.
ஜீவசமாதி ஜீவசமாதி நம்ம இன்டர்வியூலாம் பாருங்கள், நிறைய குருமார்கள், நிறைய ஜீவசமாதிகள், நிறைய கோவில்கள் பற்றி சொல்லிட்டு இருக்கோம். எதுவுமே செட் ஆகலாம் முருகாண்டு போய் விழ வேண்டியதான். என எனக்கு வேற ஆப்ஷன் தெரியாது. சரிங்களா? ஆண்டவன் தான். அதனால கரெக்டாக உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எந்த ஆண்டவன் எந்த குருமார்கள்னு கேட்டால் சொல்லணும்னா அந்த தெய்வத்தை பிடிங்க, தாராளமாக தப்பிச்சு வரலாம். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஒன்று ஒன்றரை வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உடல் உபாதைகள்லாம் குறையும். உங்களதுல ஏதாவது ஆஃபீஸில் ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருக்குது, ஆஃபீஸ் எம்எல் ஏதோ ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சு சார், என்னன்னே தெரியல சார், அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் தானாக மறையும், கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். மறையலைன்னா அந்த மறைக்க வைக்கிறதுக்கு ஸ்டெப்பு எடுங்க. நீங்கள் இந்த அந்த தப்பு பண்ணுறேன்னு நிஜமாலே பண்ணலன்னா அந்த ப்ரூஃப் எடுங்க. இப்போ நீங்கள் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு நிறைய டைம் இருக்குது. ப்ரொமோஷனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பிஸ்னஸ் நல்லா வளர்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்ராட் போகிறதுக்கு, அப்ராட் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சார் இதுக்கெல்லாம் எந்த தெய்வத்தை வழிபடணும் சார் அப்படின்னா நீங்கள் வந்து வழிபட வேண்டியது சத்யநாராயணா வழிபடலாம். நம்ம சிவபெருமான் அம்பாளை வழிபடலாம். ஃபுல் டெக்கரேஷனில் வழிபடலாம். எதில் ஜாகிரதை இருக்குன்னா பண விஷயம், குடுக்கல் வாங்கல் தேவைப்பட்டால் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க. எடுக்கிற முயற்சிகளில் கவனமாக இருங்க. நம்ம சொன்ன இந்த ரெண்டு தெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. அதுவும் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் ராகு காலத்தில் போயிட்டு வேண்டிட்டு வர வேண்டிட்டு வர ஒன்றும் நல்லது. இப்போ தைப்பூசம் வருது, சிவராத்திரி வருது, அன்னதானம் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெஜிடபிள் பிரிஞ்சு அந்த மாதிரி அன்னதானம் கொடுக்க கொடுக்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ உங்கள் ராசிக்கு வந்து எது எதெல்லாம் நல்லது நடக்கும், அதாவது ஓவராலாக எப்படி இருக்கும், படிப்பு, வேலை, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் பண் நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், லவ் யாருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், எனக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் எப்படி அமையும், எனக்கு எதிரிகள் தொல்லை எப்படி கம்மியாகும், மேரேஜ் யார் யாருக்கு கை கூடும், யார் யார் அதில் கவனமாக இருக்கணும், மேரேஜ் ஆனவங்கக்குள்ளே வர செப்பரேஷன் எப்படி ஒன்று சேர்க்கறது, மகப்பேருக்கு யார் யாருக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கோ இல்லை நல்ல விஷயங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கணும்னா யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கும் கிடைக்காது, எந்தெந்த உங்களோட வயசை பெரியவங்க சின்னவங்க யார் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார் நல்லா ஒர்க் ஆகும், எந்த உங்கள் தொழில் எப்படி முன்னேறும், யாருக்கு நல்லா ப்ராஃபிட் வரும் வராது, ஓவராலாக உங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு ஹாப்பினஸ் யாருக்கு இருக்கும் இருக்காது, நம்ம வெளிநாடுக்கு போகிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது இல்லை, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன்ஸ். இப்போ பன்னெண்டு கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கோடி பேர் இருக்கும். சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்களா சொல்லியிருக்கோம்.
உங்கள் இன்னொன்று, இதை வந்து நம்ம மோஸ்ட்லி லக்னத்தை வச்சு சொல்லியிருக்கோம். சரி, லக்னம் வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், எந்த வீட்டில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம். சரிங்களா? அந்த லக்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இது நடக்கலை, அது பொய், இது உருட்டு, என்னென்னமோ போடுறோம். இது பொய்யே இருந்தால் இதை இத்தனாயிரம் வருஷம் எப்படி இந்த ஒரு ஜோதிடம்ன்றது இருக்கும்? இதெல்லாம் ஒர்க் ஆகும். பொது பலன் லக்னத்தை வச்சு பாருங்க. இன்னொன்று ஒன்றும் அக்யூரேட் இல்லை சார், எனக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது சார், ஆனால் நடக்கலை சார் அப்படின்னா ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா வேற கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். உங்கள் ராசி லக்னம் உங்கள் நட்சத்திரம் எதோட மிக்ஸ் ஆகுதுன்றதை பார்க்கணும். அதை வச்சுன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ பொதுவாக சொல்லியிருக்கோம். பலன்கள் பொதுவாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த தெய்வ வழிபாடுகள் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு மேஜர் மேஜராக ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது. நல்ல விரதம் இருங்க, நல்லா இது பண்ணுங்க. இந்த ரெண்டும் ஒழுங்காக பண்ணீங்கன்னா பிப்ரவரி பதினாலு வேலண்டைன்ஸ் டே நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா அதுதானே நம்மளோட எண்டு ரிசல்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த தெய்வ வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இதை தாண்டி எனக்கு இந்த சனி பயிற்சிகள் நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணணும், கல்யாணம் தடங்களாகுது, இந்த கிரக கோளாறு, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஓகேங்க. நம்மளுக்கு வந்து கிரகத்தோட எப்படி அலைன் அலைன்னா அவங்களோட எப்படி நம்ம ஒரு சமரசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகளுக்கு தோஷமே இருக்காதா? நீங்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார், சனி பகவான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். சனி பகவான் கேது பகவான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்தி மார்க்கத்துள்ள அவ்வளோ லேஸில் வரவே முடியாது. அப்போ ஆனால் அவங்களாம் எப்படி நல்லா இருந்தாங்க? ஏன்னா அவங்க அந்த தவ வலிமையால் சமநிலைப்படுத்திக்கிட்டாங்க கிரகத்தை. இப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு தவத்தில் போக முடியாது, போக வேண்டியதில்லை. ஏன்னா ஃபேமிலி லைஃப்பை பார்க்கணும். ஆனால் இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தானியங்கள், நவதானியங்கள் மூலிமா சப்போர்ட் பண்ணலாம். நம்ம போடுற உடைகள் இருக்குல்ல, இந்த கலர் அஸ் அ ஃப்ரீக்வன்சின்னு வாங்க இங்கிலீஷ். இதெல்லாம் மேலை நாடுகள் அப்படி போயிட்டு இருக்கு ரிசர்ச். அந்த ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் சொல்லித்தரோம், நிறைய தன ஆகர்ஷணத்துக்கு சொல்லித்தரோம். வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரோம். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதை ட்ரை பண்ண ட்ரை பண்ண எது எதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாறுதல்கள் வரும். எல்லா நல்ல மாறுதல்கள் வர நம்ம அப்பன் முருகனையும் சிவபெருமானையும் விஷ்ணு பிரம்மா எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.